ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து பாசிப்பருப்பில் எப்படி புட்டு செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தோல் நிற்க பாசிப்பருப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிறேன். நல்லா இதை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். கொஞ்ச நாளே ஊறிடும். ரெண்டு மணி நேரம் ஊறினா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் முன்னாடியே ஊற வச்சாச்சு. பாருங்கள், நல்லா பூ மாதிரி ஊறி நல்லா அழகாக இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு நம்ம அப்படியே வடித்து க சும்மா அப்படியே கையாலே அள்ளி வச்சிடலாம். மிக்சியில் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா கொர கொரன்னு நல்லா கொஞ்சம் திரி திரியாக இருக்க மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்கல. நம்ம அந்த ஊறின தண்ணி அதில் ஊறி உறிஞ்சி இழுத்த தண்ணியை வச்சுட்டே தான் அது அரைச்சி நான் சுற்றி எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா திரி திரியாக கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஊற வச்சது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் எடுத்திருக்கேன் நான். புட்டுக்கு வந்து நார்மலாகவே நம்ம தேங்காய் போடுவோம். நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை பார்த்திங்கன்னா நான் அதுவும் ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தெவிட்டாமல் சாப்பிட்ணுன்னா ஒரு டம்ளர் போதும். கொஞ்சம் லேசாக தூக்கலாக இருக்கலாம் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு டம்ளர் அப்படியே கோபுரமாக போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ, பருப்பு எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதாலே எடுத்துக்கலாம் நீங்கள் சக்கரை. நான் இப்போ இந்த இட்லி தட்டில் லேசாக எண்ணெயை தடவிட்டு நான் இப்போ இதை எல்லாத்தையும் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ இதை ஆவியில் வேக வைக்கணுங்க. நம்ம இட்லி எப்படி வேக வைப்போமோ அதை மாதிரி தான் வேக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ எல்லாத்தையுமே அதில் அள்ளி வச்சிடலாம். பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் மாவு அழுத்தமாக இருக்கும் வேகும்போது, அதனால் கொஞ்சம் லேட்டாக ஆகும் வேகிறதுக்கு. அதனால் பார்த்துக்கோங்க. உள்ளார நம்ம ஒரு கத்தி நைஃப் ஏதாச்சும் விட்டு நம்ம பார்த்தோன்னாக்கா வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். பாருங்கள், இப்போ வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒன்றுமே இல்லை. அதனால் மாவு ஒட்டலை, வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இது நல்லா ஆற வச்சிடணுங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். நம்ம பாருங்கள் எவ்வளோ அழுத்தம் இருக்குன்னு பாருங்கள். பாசிப்பருப்பு மாவு வந்து அரைக்கும்போது சாஃப்டாக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் இப்போ அதை எல்லாத்தையுமே பேத்து எடுத்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ரெண்டு சைடும் ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆறட்டும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக நம்ம உடச்சி போட்டோன்னா அதுக்கப்புறம் நல்லா ஆறிடும்.
பாருங்கள், இட்லி நல்லா கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது. உதிர் உதிராக வரும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும், பார்த்தா கேக் மாதிரி இருக்குது. இப்போ இதை உடச்சி போட்டுக்கலாம். உடச்சி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். உள்ளார அந்த ஹீட் இருந்துகிட்டே இருக்கும், அதனால் நல்லா உடச்சி போட்டுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க பண்ணணும். இந்த பாசிப்பருப்பு புட்டு வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லதுங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் பண்ணிடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லாங் வீடியோ மாதிரி தெரியும், ஆனால் ஈஸியாக செத்த நேரத்தில் பண்ணிடலாம். இந்த மாதிரி உதிர் உதிராக உடச்சி விட்டுட்டு பாருங்கள், நல்லா அப்படியே அந்த கட்டி கட்டியாக இருந்ததெல்லாம் அப்படியே உதிர் உதிராக உடச்சிட்டேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் அப்படியே லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அப்படியே திரி திரியாக பூ மாதிரி இருக்கும், பார்த்தாலே தெரியும். நம்ம சாஃப்டாக இருக்கும். அப்படி பூ மாதிரி திரி திரியாக அழகாக வந்துடும். ஒரு சுற்று ரெண்டு சுற்று போட்டாலே போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா அப்படியே கொர கொரன்னு திரி திரியாக இருக்குது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். நம்ம வச்சுருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரி அப்படியே மிக்சியில் போட்டு அப்படியே பொடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதில் போட்டுப்போம். நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் தான் நம்ம மறுபடியும் இட்லி பானையில் வைக்க போகிறோம். இப்போ மேலே வந்து நாட்டு சர்க்கரையை போட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காயை போட்டுட்டு அதுக்கு மேலே கூட சர்க்கரையை போட்டுக்கலாம், எப்படி வேணால் போட்டுக்கோங்க. நான் அடியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரம், அகண்ட பாத்திரமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக இருக்குது, நான் இப்போ அது மேலே தான் வச்சுருக்கேன். மேலே தேங்காயும் அள்ளி வச்சுக்கலாம். இதை இப்போ நம்ம அப்படியே இட்லி பாத்திரத்தில் தூக்கி வச்சிட வேண்டியதாங்க. அந்த உள்ளே இருக்க சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஆவி கொடுத்துடணும். உங்களுக்கு சர்க்கரை கரையில் அந்த ஆவி பட்டால் தான் சீக்கிரமாக கரையும். நீங்கள் இல்லைன்னா தேங்காயை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ நல்லா கொஞ்சம் அந்த தேங்காயும் லேசாக ஒரு ஆவியில் வேகிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த உள்ளே இருக்க சர்க்கரையும் கரையணும். அது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அப்படியே கரைஞ்சிருச்சு. பாருங்கள் எப்படி கரைஞ்சிருக்கு சர்க்கரைன்னு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம கலர்றதுக்கு ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து நம்ம அதில் கொட்டிட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கேக் மாதிரி இருக்குது.
இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் லைட்டாக சால்ட்டு போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு சொட்டு அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பூ மாதிரி உதிரி உதிராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செமையாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.